வணக்கம், Ungal Mohan electrician. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட் வந்து காங்கிரீட்டில் வந்து பைப் வச்சுருக்குங்க. என்னென்னா வந்துட்டு இந்த வீடு வந்து 2 பெட்ரூமு, ஒரு கிச்சன், ஒரு ஹால், டைனிங் ஹால் எல்லாமே வருதுங்க. ஸோ அதுக்கு தான் வந்துட்டு நம்ம பைப் லைன் வைக்கிறதுக்காக வந்திருக்கோம். 10க்கு 16 பெட்ரூமுக்கு 2 ஃபேன் பாக்ஸு அண்ட் 16க்கு 17 உள்ள ஒரு ஹாலுக்கு வந்து 4 ஃபேன் பாக்ஸ் வச்சுருக்கோங்க. ஃபுல்லாகவே பேக்கிங் டேப் அடித்து வச்சுருக்கோம். அப்படி பேக்கிங் டேப் அடித்து வைக்கும்போது என்னென்னா கொஞ்சம் டைம் வந்து அதிகமாகும். பட் வந்து காங்கிரீட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டீ ஷட்டர் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பார்க்குறப்போ நல்லாவே இருக்கும். ஸோ அதனால தான் வந்து பேக்கிங் டேப் அடித்து வைக்கிறது. அண்ட் எல்லாமே வந்து அட்டை வச்சுக்கணுங்க. இது வந்து 16க்கு 17 ஹாலில் வந்து கன்சீல்டு பீம் வந்துட்டு 6 இன்ச்சு கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து ஃபேன் பாக்ஸ் வைக்க முடியல. அண்டு கன்சீல்டு பீம் யாராவது கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு 8 இன்ச்சு டயால் அது மாதிரி கொடுத்தீங்கன்னா ஃபேன் பாக்ஸ் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பேக்கிங் டேப் தான் அடிச்சிருக்கும். அண்ட் இது மாதிரி வீடியோ வேணும்னா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி பேக்கிங் டேப் அடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகுங்க. பட் வந்து அவுட்புட் சூப்பராகவே இருக்கும். நான் இதை டீ ஷர்ட் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்குமே வந்து செப்பரேட்டாக ஒவ்வொன்றுக்கும் வந்து டிபி பாக்ஸ் லைன் இறக்கியாச்சுங்க. அண்ட் ஒவ்வொரு பெட்ரூம்லேயும் ஒவ்வொரு கிச்சன்லேயும் ஒவ்வொரு டைனிங்லேயும் எல்லாத்துலேயுமே 4 4 ஸ்பாட்லைட் கொடுத்துருக்கோம். எல்லா கஸ்டமரோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து மேலே வந்து ஒரு டேங்க் இருந்ததுனால அது மேலே ஏறி வீடியோ எடுக்கிறேங்க. நம்ம மேலேருந்து பார்க்குறப்ப எல்லா பைப் லைனுமே ஓகே தான். பட் காங்கிரீட் அப்போ கண்டிப்பாக ஒரு எலக்ட்ரிஷியன் இருக்கணும். Because pipe ஏதாவது உடஞ்சி இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 இடத்துல வந்து பைப் உடஞ்சிருச்சு. ஸோ நம்ம அது இருக்கிறதுனால ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம இல்லைன்னா அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க, டேரெக்டாக காங்கிரீட் போட்டுருவாங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. அண்ட் thanks for வாட்சிங். Thank you.